அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்று நாம் வீட்டில் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்க ஒரே ஒரு சின்ன வழிமுறை அல்லது செய்முறை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் எப்பொழுதுமே வந்து பூஜைக்கு மலர்கள் வாங்குவீங்க இல்லையா? நல்ல நறுமணம் தரக்கூடிய மலர்களாக நாம் வாங்குவோம். அதாவது பன்னீர் ரோஜா அல்லது மல்லிகைப்பூ. நீங்கள் எப்பொழுதெல்லாம் இந்த மாதிரி நறுமணம் தரக்கூடிய செவ்வந்தி வந்து அவ்வளோவா நறுமணம் இருக்காது, அதனால் அதை இக்னோர் பண்ணிவிடுங்க. மல்லிகைப்பூ அல்லது பன்னீர் ரோஜா இந்த மாதிரி பூக்கள் வாங்கும்போது மல்லிகைப்பூ எப்படியும் கட்டின பூவோ உதிரியோ வாங்கினாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நிலைவாசல் இரு பக்கமும் மல்லிகை பூக்களை உதிரி பூக்களை ஒரு 5-6 பூக்களை ரெண்டு பக்கமும் வைங்க. அதே மாதிரி நிலைவாசல் மேலே, அதாவது வெளிப்பக்கம் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நிலைவாசல் மேலே அல்ல, வீட்டிலிருந்து உள்ளே வரக்கூடியது. அப்போ வெளியில் இருக்கக்கூடிய நிலைவாசலில் ஒரு ஆணி அடித்து வச்சுருப்பாங்க எல்லாருமே நடுவில். அப்படி இல்லாட்டினாலும் நீங்கள் ஏதாவது ஒரு ஒட்டுற மாதிரி இருக்கும் கூட, அந்த கிளிப்பு மாதிரி இருக்கும் இல்லையா, ஃபோட்டோஸ்க்கெலாம் இப்போ ஒட்டுவோம், அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கிளிப்பை கூட நீங்கள் ஒட்டி வச்சுட்டு அதில் என்ன பண்ணுங்கள், மல்லிகைப்பூ வந்து நீங்கள் பூவாக தொடுத்து அந்த பூக்களை அட்லீஸ்ட் ஒரு 4 கனியாவது நீங்கள் அந்த நிலவாசலுக்கு மேலே வைத்தால் மிகவும் மிகவும் நல்லது. வீடுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போதே அந்த மல்லிகை மணம் வந்து நமக்கு ஒரு நேர்மறை ஆற்றல் அல்லது நமக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கும். ரெண்டாவது வந்து வீடே வந்து தெய்வீக நறுமணத்தோடு இருக்கிற மாதிரி இருக்கும். பன்னீர் ரோஜா அதையுமே நீங்கள் வந்து கட்டி நிலவாசல் மேலே தொங்க விடலாம். பூ கட்டுற மாதிரி ஒரு 4 ரோஜாக்களை மட்டும் நீங்கள் கட்டினா கூட போதுமானது தான். அதே மாதிரி நிலைவாசல் இரு பக்கமும் ஒரு ஒரு ரோஜா பூவை வைக்கலாம். இந்த மாதிரி நறுமணம் தரக்கூடிய மலர்களாக தேர்ந்தெடுத்து நிலைவாசலில் வைத்து விட்டு வர நீங்களே வந்து மாற்றத்தை உணர்வீர்கள். சம்மங்கி பூ கூட வைக்கலாம். சம்மங்கி பூ, இந்த மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய செண்பகப்பூ, அது ஒரு பூ வைத்தாலே போதுமானது. ரொம்ப வாசமாக இருக்கும். நீங்கள் கட்டி வைக்கணுங்கிறதே அவசியம் இல்லை. ரெண்டு பக்கமும் நிலைவாசல் இரண்டு பக்கமும் ஒரு ஒரு பூ வைத்தாலே வீடு அவ்வளோ மணமாக இருக்கும், வீடு ஃபுல்லாகவே. அதனால் செண்பகப்பூ கிடைத்தா அடிக்கடி வீட்டுக்கு பக்கத்தில் ரெண்டு பக்கமும் வச்சு பாருங்கள், நீங்களே அந்த மாற்றத்தை உணர்வீர்கள். வீடு எப்பொழுதும் ஒரு லக்ஷ்மிகரத்துடன் இருக்கும். இது போன்ற இனிய தகவல்களை பெறுவதற்கு இன்றைய இறையகத்திற்கு உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு பகிருங்கள். நன்றி, வணக்கம்.